Hi friends, good morning. It's Saturday morning. ஆமாங்க, இன்றைக்கி எனக்கு ஸ்கூல் தாங்க. அதனால தாங்க நாங்கள் சீக்கிரம் எழுந்திரிச்சிட்டோம். உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், என்னடா இவ சீக்கிரம் எழுந்திரிச்சு வீடியோ போடுறாளேன்னு நினைக்காதீங்க. காலையில் எழுந்திரிச்சதுமே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு டீலாம் போட்டுட்டு ஒலையும் வச்சாச்சு. ஒலை வச்சு அரிசி எடுக்க போகும்போது தாங்க பார்த்தேன் அரிசி இல்லை. ஸோ அதையும் ரீஃபில் பண்ணிவிட்டு டீ போடுறதுக்கு எல்லாம் எடுத்துட்டாங்க. சாரி, டீ போட்டு எல்லாம் எடுத்து வச்சிட்டாங்க. அப்புறம் மதியத்துக்கு குழம்பு வந்து ஆல்ரெடி வச்ச புளிக்குழம்பு இருந்தது, அதாவது மொதல் நாள் வச்ச புளிக்குழம்பு இருந்தது. ஸோ அதுவே அப்படி வச்சுருக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். அப்புறம் வாஷிங் மிஷினில் துணி போட வேண்டியிருந்தது. நான் எப்போதுமே வாரத்துக்கு 2 நாள் தான் போடுவேன். அது சாட்டர்டே ஒன் டைம் கண்டிப்பாக நான் போட்டுருவேன். ஸோ சாட்டர்டே போட வேண்டியதை எல்லாத்தையும் போட்டு முடிச்சுட்டு கிச்சனையும் கவுண்டர் டாப்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு ஹாட் வாட்டர் போட்டேங்க. குளிக்கிறதுக்கு ஹாட் வாட்டர் போட்டுட்டு இன்றைக்கி சாரியில் வர சொல்லியிருந்தாங்க. ஸோ சாரியும் கட்டி கிளம்பியாச்சுங்க. ஸ்கூலுக்கு நான் எல்லாம் பண்ணி வச்சுட்டு கிளம்பிட்டேன். அவங்க 2 பேத்துக்கு லீவு, இன்றைக்கி எனக்கு மட்டும்தான் ஸ்கூலு. இதுதாங்க என்னோடய கிளாஸு. நான் ரொம்பலாம் எடுக்கல, லைட்டாக எடுத்துகிட்டு மதியம் வந்துட்டேங்க. வந்து சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் வழக்கம் போல் டீலாம் போட்டு குடிச்சிட்டு கிச்சனுக்குள்ளே வந்தாச்சுங்க. கிச்சனை க்ளீன் பண்ணலான்னு பார்த்தா இப்படி தான் கிச்சன் இருக்குது. சரி அப்படின்னு சொல்லிட்டு வெசல்ஸை ஃபுல்லாக க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெசல்ஸை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு கிச்சன் கவுண்டர் டாப்பையும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்டாங்க. இப்படி தாங்க இருந்துச்சு. எல்லா கவுண்டர் டாப் எல்லாம் க்ளீன் பண்ணி வெசல்ஸையும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பியாச்சுங்க. எங்கன்னா ஷாப்பிங் தாங்க. என்ன ஷாப்பிங் என்ன ஏதுங்கிறது நெக்ஸ்ட் வீடியோவில் வருங்க. எங்களுக்கு நாளைக்கு ஒரு ஸ்பெஷல் டே, அதாவது சண்டே வந்து எங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் டே. அதுக்காக தாங்க நாங்கள் கிளம்பிக்கிட்டு இருக்கோம். இது வந்து மெமரபிளாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து ஒன்று ஷாப் பண்ணுறதுக்காக போனோம், ஷாப்பிங் பண்ணுறதுக்கு. ஓகே, நம்ம போய் என்ன ஷாப்பிங் பண்ணுறோம், என்ன வாங்குகிறோம், என்ன ஏதுன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. நாங்கள் 3 பேருமே கிளம்பிட்டோங்க. சடனாக தான் பிளான் பண்ணோம். சரி பிளான் பண்ணி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. பாருங்கள், சாட்டர்டேனாலே எவ்வளோ ரஷ்ஷுங்கிறது, பயங்கர ரஷ்ஷுங்க. வர வழியில் இந்த சைக்கிள் பார்த்துருந்தேன், வாங்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டே இருந்தேன். இது எனக்கு ஆல்ரெடி இருக்குது, இது என் ஃப்ரெண்டுக்காக வாங்கிட்டு வந்தேங்க. அப்புறம் போகிற வழியிலே சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட போயிட்டோங்க. இந்த ஹோட்டலுக்கு தான் போனோம். உட்காந்து மெனு கார்டை ரொம்ப நேரம் புரட்டி புரட்டி பார்த்தோங்க. கடைசி லாஸ்ட்டாக நாங்கள் ஆர்டர் பண்ணது வெஜ் தாலி பிளேட் தாங்க. எல்லாம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வரும்போது நைட்டு 11 ஆயிடுச்சு. இது தாங்க நான் வாங்கினேன். என்ன ஸ்பெஷலுங்கிறது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.